செஞ்சி மஸ்தானுக்கு ஏற்பட்ட நிலை எல்லாம் அந்த நாளில் பொன்முடியால் நடந்தது. சபாஷ். விக்கிரவாண்டி தொகுதி திமுக எம்எல்ஏவாக இருந்த pugazhendhi உடல்நலக்குறைவு காரணமாக கடந்த ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி மரணம் அடைந்ததால் அடுத்த மாதம் பத்தாம் தேதி இடைத்தேர்தல் நடத்தப்படுகிறது. இதற்கான தேர்தல் அட்டவணையை இந்திய தேர்தல் ஆணையம் வெளியிட்டது. இந்த நிலையில் விழுப்புரம் மாவட்ட திமுக நிர்வாகிகளை மாற்றி அதன் பொதுச் செயலாளர் duraimurugan அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். அதன்படி விழுப்புரம் தெற்கு மாவட்ட கழக பொறுப்பாளராக gowthamsigamani நியமிக்கப்பட்டுள்ளார். விழுப்புரம் வடக்கு மாவட்ட கழக செயலாளராக பணியாற்றி வரும் செஞ்சி மஸ்தான் அந்த பொறுப்பில் இருந்து விடுவித்து அவருக்கு பதிலாக ப சேகர் விழுப்புரம் வடக்கு மாவட்ட கழக பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். சமீப காலமாக பொன்முடிக்கும் அமைச்சர் செஞ்சி மஸ்தானுக்கும் பனிப்போர் நிலவி வந்தது. இது மேடைகளிலும் எதிரொலித்தது. ponmudi இருக்கும் போது விழுப்புரம் தொகுதி அமைச்சர் செஞ்சில் மஸ்தான் எந்த தொகுதியிலும் கலந்து கொள்ளக்கூடாது என மறைமுக உத்தரவு போடப்பட்டிருந்ததாக கூறப்படும் நிலையில் அவர் விழுப்புரத்தில் எந்த நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொள்ளாமல் இருந்து வந்தார். மேலும் தற்போது விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வருவதை ஒட்டி பொன்முடியுடன் கலந்து பேசிய முதல்வர் ஸ்டாலின் செஞ்சி மஸ்தானை மாவட்ட செயலாளர் பதவியிலிருந்து நீக்கியுள்ள சம்பவம் திமுகவினரிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பொன்முடிக்கும் செஞ்சி மஸ்தானுக்கும் இடையே பனிப்போர் நிலவி வந்தது. இது மேடைகளில் எதிரொலித்தது. கடந்த ஆண்டு விழுப்புரம் இஃப்தார் நோன்பு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இதில் ponmudi கலந்து கொண்டார். இஸ்லாமிய சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் என்ற அடிப்படையில் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் அவர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இதன் காரணமாக செஞ்சி மஸ்தான் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றிக் கொண்டிருந்த போது இஸ்லாமிய சமுதாயத்தினர் மத்தியிலேயே அமைச்சர் ponmudi அவரை சரமாரியாக பொது இடம் என்றும் பாராமல் திட்டியது இஸ்லாமிய சமூகத்தினருக்கு இடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. மேலும் திமுக தகவல் தொழில்நுட்ப அணியின் விழுப்புரம் வடக்கு மாவட்ட ஒருங்கிணைப்பாளராக அமைச்சர் செஞ்சில் மஸ்தான் மகன் முக்தியார் அலி இருந்து வந்தார். திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணியின் விழுப்புரம் வடக்கு மாவட்ட துணை அமைப்பாளராக செஞ்சி மஸ்தானின் மருமகன் rishwan பொறுப்பில் இருந்தார். இந்த நிலையில் நிர்வாக செயல்பாடுகளில் அமைச்சர் செஞ்சி மஸ்தானின் குடும்பத்தினர் தலையிடுவதாக கூறி திமுக தலைமை மற்றும் முதலமைச்சருக்கு திண்டிவனம் நகராட்சியின் பொன்முடியின் ஆதரவாளர்களான பதிமூன்று திமுக கவுன்சிலர்கள் ராஜினாமா கடிதத்தை வழங்க இருப்பதாக தெரிவித்திருந்தனர். அதனைத் தொடர்ந்து அமைச்சர் செஞ்சி மஸ்தானின் மகன் முக்தியார் அலி, மருமகன் rishwan ஆகியோரின் பதவி பறிக்கப்பட்டது. சிறுபான்மையினர் காவலர் என கூறிக்கொள்ளும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தற்போது மாவட்ட செயலாளர் பதவியை பறித்திருப்பது திமுகவில் உள்ள சிறுபான்மை மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஓட்டு வாங்க நாங்கள் தேவைப்படுகிறோம், தேர்தல் முடிந்த பிறகு நாங்கள் தேவை இல்லையா என கேள்விகளை எழுப்ப தொடங்கியுள்ளனர். பொன்முடிதான் முக்கியம் என்றால் நாங்கள் எதற்கு, எங்கள் ஓட்டு எதற்கு என பொங்கத் தொடங்கியுள்ளனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.